Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அம்மாவாசை சமையல் தாங்க செய்ய போகிறோம். அமாவாசைக்கு என்ன மாதிரி சமையல் செய்ய போகிறோம், என்னென்ன காய் யூஸ் பண்ணுறோன்றதை பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து பூசணிக்காய் சாம்பார் தாங்க வைப்போம் அமாவாசைக்கு. பூசணிக்காய் சாம்பாருக்கு பூசணிக்காயை நல்லா சாம்பார் காயை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருவோங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பூசணிக்காய் வெட்டியாச்சு. தண்ணியில் வெறும் மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போடக்கூடாது. சும்மா வேக வச்சு ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததும் எடுத்து வச்சுடுவோம். இப்போ அது வெந்துருச்சு இல்லைங்களா. இப்போ அடுத்தது வாழைக்காய் ஃப்ரை பண்ணுவோம். அமாவாசைனாலே பூசணிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரி காய்ங்க, நாட்டு காய்கறிங்க தாங்க செய்வோம். வாழைக்காயை வறுவலுக்கு இன்றைக்கி பூண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் வெறும் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வாழைக்காயை ஒரு மீடியம் சைஸு துண்டாக ரெண்டே ரெண்டு வாழைக்காய் தான் அரிஞ்சிருக்கோம். இதை ஃபுல்லாக அந்த எண்ணெயில் போட்டாச்சு. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஏன்னா நம்ம இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை வாழைக்காயில், அதனால் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த வாழைக்காய் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறையாலாம் ஊற்ற வேண்டாம். வாழைக்காய் கொஞ்ச நேரத்துலேயே குக் ஆகிடும். இப்போ பூசணிக்காய் வேக வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் மாங்காய் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, மல்லி இலையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன் சமையலுக்காக. இப்போ மாங்காவை பச்சடி பண்ண போகிறேன். வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, வறுத்தாச்சு. இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கு தாளிச்சிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி ஊற்றிருக்கிறதுல நான் வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த காயை சேர்ப்பேன். அதுக்கு முன்னாடி குழம்புக்கு மல்லித்தூள் தேவையான அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள், கல்லுப்பு, இந்த காய் வேக வச்ச காயிலெல்லாம் உப்பு போடலை, அதனால் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. இந்த நீர் காய்கறிகள்லாம் வந்து நிறையா உப்பு சேர்த்துறக்கூடாது, உடனே காய்ங்க அதை அப்சர்வ் பண்ணிடும். பூசணிக்காய் வந்து நல்ல நீர்ச்சத்து உள்ள காய்ங்க. இப்போ எல்லாமே டயட்டுங்கிறதுக்கும் உடம்பை குறைக்கிறதுக்கும் டெய்லி பூசணிக்காய் ஜூஸ்லாம் குடிக்கிறாங்க. நீங்கள் ஜூஸாக குடிக்கலைனாலும் பரவாயில்ல, சமையல் பண்ணி சாப்பிடுங்க. அதான் அமாவாசை அன்றைக்கி கட்டாயம் பூசணிக்காய் சாம்பார் வைங்க. கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன் இப்போ புளி தண்ணி முன்னாடியே ஊற்றிட்டேன்னா ஆல்ரெடி காயெல்லாம் வெந்துருச்சு. அதனால் இப்போ வேக வச்சு இந்த பருப்பையும் அதில் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்து ஒரு கொதி விட்டுட்டோம்னா போதும், குழம்பு ரெடி ஆகிடுங்க.
அதே இதை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி காய்ச்சிருந்த சீத்தாப்பழம், மாங்காய் எல்லாம் கார்காயில் எங்களுக்கும் மாங்காய் ஒரு 10-15 காய் காய்ச்சிருந்துச்சு. நல்ல விளைஞ்ச காயாக இருக்குது. இது வந்து பழத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல இந்த காயை தான் இப்போ பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து பச்சடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மாங்காய் மரம் வந்து எங்கள் மாமனார் வச்சது. அவர் இப்போ இல்லை. ஆனால் அவருக்கு இந்த மாங்காய் கிடச்சிருக்கிறதுல இந்த அமாவாசை அன்னைக்கு அதை பச்சடி செஞ்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். அவருக்கு பச்சடி, மாங்காய் பச்சடியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இந்த சீத்தாப்பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் அந்த சாப்பிட்ற கொட்டைங்களில் போட்டு வளர்ந்தது தான். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், மல்லி இலையை தூவியாச்சு. இப்போ அதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. பாருங்கள், பூசணிக்காய் சாம்பார்னால் அப்படி கம கம கமான்னு இருக்குங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அமாவாசை அன்னைக்கு கட்டாயமாக நீங்கள் பூசணிக்காய் சாம்பார் வைங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ அடுத்தது நான் ரசம் தாளிக்க போகிறேன். பசங்கள்லாம் வெளியில் போயிருக்கிறதுனால வடை பாயசம் அப்படியெல்லாம் எதுவும் செய்யலைங்க. நாங்கள் ஒரு 2 பேர் தான். அதனால் ஒரு காய் போதும், ஒரு மாங்காய் பச்சடி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிடுவோன்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்களேன், ஒரு ரசம் தாளித்து விட்றதுக்கு 2 உருண்டை மிளகா போட்டேன். உருண்டை மிளகா போட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நீட்ட மிளகாயை விட நல்லா கம கமன்னு நல்லாயிருக்கும். இப்போ ரசத்துக்கு கடுகு போட்டாச்சு. இந்த ஏற்கனவே மல்லியில், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன். இதுலேயுமே இன்றைக்கி பூண்டு சேர்க்க மாட்டேன் ரசத்துலேயுமே. மேக்ஸிமம் இந்த நான்வெஜ் செய்கிறதுல யூஸ் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வெங்காயமே சேர்க்கக்கூடாது. ஆனால் வெங்காயம் சேர்க்காம சமைக்க முடியல. அதனால் வெங்காயத்துக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாச்சு. அதை மட்டும் சேர்த்துக்கிறது. மற்றபடி பூண்டெல்லாம் நான் போடலைங்க ரசத்துக்கு. மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்தது ரசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது மாங்காய் தாளிக்க போகிறேன் பச்சடி. பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு. ரசத்துக்கு வெறும் கடுகு போட்டு தாளிங்க போதும். இப்போ மாங்காய் பச்சடிக்கு கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இதுக்கும் 2 வரமிளகாய் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அது போட்டோம்னா ஒரு வாசனையாக இருக்கும். மாங்காவை சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா புளிப்பு காயாக இருக்குது அப்படின்னா எங்கள் வீட்டு மாங்காய் வந்து ஊறுகாய், பழம் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த பச்சடிக்கும் நல்லாயிருக்குங்க. நல்லா சதப்பத்தாக இருக்கும், கொட்டை சின்னதாக இருக்கும், காய் வந்து நல்லா கனமாக இருக்கும். இந்த பாருங்கள், மாங்காய் நல்லா சதையாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த தோல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருந்ததுனால தோலை சீவிட்டேன். தோலோடையுமே போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி அது கொஞ்சம் காய்ங்கிறதுனால கருப்படிச்சிருந்துச்சு. இப்போ மாங்காவோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை ஆட் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்கு. இந்த மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லாம் ஒரு 5 சுவைகளையும் அதில் கொண்டு வந்து காரம் எல்லாமே இருக்கும். சாப்பிட்றப்பே ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது இப்படி நல்லா சீவி விட்டு இது மாதிரியும் செய்யலாம், பச்சடி மாதிரியும். ஆனால் இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு ஊறுகாவோட ஃபீலும் இருக்கும். அதில் ஒரே ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இதில் வெல்லம் சேர்ப்போம், அதுக்காக தான் உப்பை நிறையா போடக்கூடாது. வெல்லம் சேர்க்குற இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டிங்கனாலே போதுமானது. இது புளிப்பு தன்மைங்கிறதுனால ஒரு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நோண்டு வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா பாருங்கள் எப்படி மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் மாங்காய் பச்சடிங்க. இது வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் அமாவாசை சமையல் இதுதாங்க. இதோட சாப்பிட்ற நேரத்தில் கொஞ்சோண்டு அப்பளம் வறுத்துக்குவேன், அவ்வளோதான். இந்த டைப்பில் நீங்களும் அமாவாசை சமையல் செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், வாழைக்காய் வறுவல், மாங்காய் பச்சடி, சாம்பார், பூசணிக்காய் சாம்பார், வெள்ளை பூசணிக்காய், இது வந்து ரசம், சுட சுட சாதம். வாங்க சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி.